தலைப்பு உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. தலைப்பை பார்த்த உடனே மணிரத்னம் படத்தை பற்றி பேச போகிறதா நினச்சிக்க வேண்டாம். இரண்டு உயிர் ஒன்றா கலக்கும் பொழுது ஏற்படுற நல்லது கெட்டதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறக்காக இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கணவன் மனைவி இருவரும் உடலால் ஒன்று சேரும் பொழுது ஏற்படுற சில வித்தியாசமான சக்தி மாற்றங்களையும் நோய்களை பற்றி ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இரண்டு பொருள்கள் ஒன்று சேரும் பொழுது எந்த பொருளுக்கு அதிக பிராணன் இருக்குதோ, எந்த பொருளுக்கு கம்மியாக பிராணன் இருக்கோ, அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு பாஞ்சிரும். உதாரணமாக ஒரு டம்ளரில் சாதாரண வெப்பநிலையில் இருக்கிற வெப்ப நிலையில் இருக்கிற ஒரு தண்ணியை வச்சுருக்கிறோம். இன்னொரு பாத்திரத்தில் சூடாக தண்ணி வச்சுருக்கோம். ரெண்டையும் கலந்தோம்னா இப்போ புதுசாக இருக்கிற தண்ணி அந்த அளவுக்கு சூடாகவும் இருக்காது, இந்த அளவுக்கு சாதாரண வெப்பநிலை இல்லாமல் இரண்டுக்கும் நடுவில் ஒரு வெப்பநிலை போயிடும். அந்த மாதிரி இதே மாதிரி எப்பொழுதுமே சக்தி எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கிருந்து சக்தி எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே பரவ ஆரம்பிக்குது. அதனால தான் குழந்தைகளை எல்லாம் எல்லாரும் தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நோயோடு இருக்கிற ஒருத்தர், சக்தி இல்லாத ஒருத்தர், உடம்புல பிராணனே இல்லாத இருக்கிற ஒருத்தர், ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு குழந்தைய தூக்கும் பொழுது குழந்தையுடைய பிராணன் அந்த நோயாளியாகிய சக்தி இல்லாத மனுஷனுக்கு பாஞ்சிருது. அப்போ அந்த நோய்வாய்ப்பட்டவருக்கு சந்தோஷம் கிடைச்சிருது. ஆனால் இந்த குழந்தைக்கு நோய் வந்துடுது. பக்கத்தில் போனாவே தொட்டாலே சக்தி பாயுதுன்னா உடல் உறவு செய்யும் பொழுது கண்டிப்பாக இது ஆயிரம் மடங்கு அதிகமாக சக்தி சக்தி பரிமாறப்படுது. இதை பற்றி யாருமே பொதுவாக பேசுறதே இல்லை. இதை தெரியாம ஆரோக்கியமாக வாழ முடியாது. அதனால நம்மக்கிட்ட சிகிச்சைக்கு யாராவது வந்தா, கணவன் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தால் அவருக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கிடையாது, சிகிச்சை கிடையாது. கணவன் மனைவி இருவரு இருவரும் ஆரோக்கியமாக இருந்தாதான் ஒருத்தருக்கு நோய் குணமாகும். உதாரணமாக கணவன் மனைவி இருவரும் உடலுறவு கொள்ளும் பொழுது யாருகிட்ட பிராணன் அதிகமாக இருக்குதோ அங்கிருந்து பிராணன் யார்கிட்ட கம்மியாக இருக்குதோ அங்கே பாஞ்சிருது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, உடல் உறவுக்கு அப்புறமா யாருக்காவது உடம்பு நடுங்குது, குளிர்ச்சியா இருக்குது, கஷ்டமா இருக்குது, தளர்வா இருக்குது, வீக்கா இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, அந்த மாதிரி யாராவது நினைச்சீங்கன்னா உங்க சக்தியை எதில் இருக்கிறவர் புடுங்கிட்டாருன்னு அர்த்தம். உடல் உறவுக்கு அப்புறமா எனக்கு கண்ணு பளிச்சுன்னு தெரியுது, இன்னும் என்னமோ உடம்புக்குள்ள ஒரு ஏதோ ஒரு ஆவி உள்ள போந்த மாதிரி எனர்ஜெட்டிக்கா இருக்குது, ஒரு பூதம் உள்ள போன மாதிரி நல்லா இருக்குது, நான் முதல்ல சோர்வா இருந்தேன், உடல் உறவுக்கு அப்புறமா எனக்கு சோர்வு நீங்கிருச்சு, சுறுசுறுப்பா இருக்கு அப்படின்னு யாராவது சொல்றீங்கன்னா நீங்க எதிரில் இருக்கிறவர்கிட்ட இருந்து சக்தியை புடுங்கிட்டீங்கன்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொரு முறை உடலுறவு செய்யும் பொழுதும் சக்தி பரிமாறிக்கொண்டே வருகிறது. நம்ம குடும்பத்துல, ஊர்ல நாம பல விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஆண் ஒழுங்கா வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரு, நிம்மதியா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு, சக்தியோட இருப்பாரு, திடகாத்திரமா இருப்பாரு. திருமணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டல் ஆயிடுவாரு, வியாபாரம் ஒழுங்கா பண்ண மாட்டாரு, அவருக்கு சக்தி இருக்காது, நிம்மதி இருக்காது. காரணம் என்னன்னா, அந்த மனைவி இவர்கிட்ட இருக்கிற உயிரை, பிராணனை டெய்லி புடுங்கிட்டே இருக்கிறனால அவர்னால பழைய மாதிரி வீரியமா ஆரோக்கியமாக வாழ முடியல. வீட்டுல சொல்லுவாங்க, மருமக வந்தா எல்லாமே போச்சு, பிசினஸ்ல நஷ்டமாயிருச்சு, தொழில் ஒழுங்கா நடக்கல, அவனுக்கு நோய் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் மருமக தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதத்துல உண்மைதான். அதே மாதிரி சில ஆண்கள் சக்தி இல்லாம, தொழில் ஒழுங்கா செய்யாம, நிம்மதி இல்லாம சுத்திட்டு இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு அவங்க ஒழுங்கா வியாபாரம் பண்ணுவாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க. அப்ப என்னன்னா, இவங்க அந்த மனைவிட்ட இருந்து உயிரை, பிராணனை தினமும் வாங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி சில காலகட்டத்துல ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தருக்கு பரிமாறிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல ஒருத்தருக்கு தீந்து போயிடும். இன்னும் உதாரணம் சொல்லணும்னா, கணவன் அருமையா வியாபாரம் பண்ணிருப்பாரு, ஆரோக்கியமா இருப்பாரு, சொத்து சேர்த்திருப்பாரு, நல்லா போயிட்டு இருப்பாரு. ஆனா மனைவி கூட சண்டை வந்து ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம்னு முடிவெடுப்பாங்க. பிரிஞ்சு முடிச்ச உடனே இவர் வியாபாரம் படுக்க ஆரம்பிச்சிடும், ஆரோக்கியம் கெட ஆரம்பிச்சிடும். ஊருக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, மனைவி இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இருந்தாரு, இப்போ பாரு அந்த மனைவி துரத்தி விட்டார்ல, அதனாலதான் இவரோட அந்த பாவம் தான் இவருக்கு இந்த மாதிரி சொத்து எல்லாம் இழந்துட்டாரு, வியாபாரம் ஒழுங்கா பண்ண முடியல, நோய் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. இதுவும் உண்மை.
ஆனா சில கணவர்கள் தன் மனைவி விட்டு பிரிஞ்சா நல்லா சந்தோஷமா வாழ்வாங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, இது கணவனுக்கும் மனைவிக்கும் மட்டும் பொருந்தாது, ரெண்டு பேர்த்துக்கும் பொருந்தும். இதை சொல்லிட்டு இருக்கிற நான் ஒரு ஆண் அப்படிங்கிறத மறந்துட்டு இதை வந்து ஒரு விஷயமா கேளுங்க. எப்பவுமே நான் ஆண் பெண் கணவன் மனைவி பற்றி பேசும் பொழுது பல பேர் அதுக்கு ஒரு வர்ணனை பண்றாங்க. நீங்க ஆம்பளை, நீங்க பெண்களுக்கு எதிராக பேசுறீங்க, ஆணுக்கு எதிராக பேசுறீங்க, நீங்களும் ஒரு ஆம்பளைன்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு. தயவு செய்து என்ன ஒரு ஆண் அப்படிங்கிற மறந்துட்டு பொதுவாக இந்த விஷயத்தை பாருங்க. நான் எப்பொழுதுமே ஆணுக்கும் சப்போர்ட் கிடையாது, பெண்ணுக்கும் சப்போர்ட் கிடையாது, உண்மைக்கு மட்டும்தான் சப்போர்ட். இப்படி உலகத்தில் உள்ள எல்லா ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லா கணவன் மனைவிக்கும் இடையில இப்படி சக்தி பரிமாறப்படுது அப்படிங்கிற விஷயத்த பொதுவாக யாருமே யோசிச்சே பார்க்கறது இல்லை. நான் எதுக்காக இந்த விஷயத்த இவ்வளவு தெளிவாக பேசிட்டு இருக்கிறேன்னா, எப்போ ஒரு மனைவிக்கு கேன்சர் வருதோ அதுக்கு காரணம் கணவன். எப்போ ஒரு மனைவிக்கு நோய் வருதோ அதுக்கு காரணம் கணவன். எப்பொழுது கணவனுக்கு நோய் வருதோ கேன்சர் வருதோ அதுக்கு காரணம் மனைவி. இப்படி ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் சக்தியை வாங்கி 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 ஒருத்தரை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் நோயாளி ஆயிட்டாரு, அவருக்கு நோய் வந்துருச்சு, அவருக்கு சக்தி இல்லைன்னு விட்டுட்டு போகும் பொழுது இது உலக மகா பாவம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதி மாதம் ஒரு முறை சிறு வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வர்றார். இது பல பேர்த்துக்கு தெரியாத ஒரு அதிசயமான உண்மை. அந்த அரசியல்வாதியோட உயிர் இன்னைக்கு போகுமா நாளைக்கு போகுமான்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. அதுக்கு காரணம் அவர் அவர் கூட இருக்கிற சில ஜோசியர்கள் அவருக்கு ஐடியா கொடுத்து இப்படி சிறு பெண்கள்கிட்ட சக்தி எடுத்துக்கிறது மூலியமா உங்க ஆயுசை அதிகப்படுத்திக்கலாம்னு சொல்லி கொடுத்து அதை அவர் செஞ்சுட்டு வர்றாரு. அமைதிப்படை படத்துல கூட சத்யராஜ் அந்த மாதிரி காரியத்தை செய்வார். புரிஞ்சுக்குங்க, எனர்ஜி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாயுது. உடனே எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு நான் சொல்றதுக்காக பேச வரல, ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன் இந்த விஷயத்தை பேசுறோம்னா, இந்த விஷயம் தெரியாம பல வீடுகள்ல விவாகரத்து நடந்துட்டு இருக்கு. பல குடும்பத்துல நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. பல பேருக்கு பல நோய் வருது. எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லயும் எந்த பிளட் டெஸ்ட்லயும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாமே நல்லா தாங்க பண்றேன், ஆனா எனக்கு நோய் வருதுன்னு கேட்டா உங்க சக்தியை இன்னொருத்தர் புடுங்கிட்டு இருக்கிறாரு. நீங்க இன்னொருத்தரை வாழ வச்சுட்டு இருக்கறதுக்காக நீங்க இறந்துட்டு இருக்கீங்க. இந்த கட்டுரையை படிக்கும் பொழுது தைரியமா இருங்க.
இதற்கு தீர்வு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அதனால இனிமேல் உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்காவது நோய் வந்தால் அதுக்கு காரணம் நாமளும் ஒரு காரணங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தை அதிகம் பண்றதுக்கான வேலைகளை பார்க்கணும். உதாரணமா, ஒரு கணவன் தினமும் போதை பொருளை குடிச்சிட்டு சாராயம், பிராந்தி, விஸ்கி சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் குடிச்சிட்டு இருக்கும் பொழுது அவருடைய உடம்புல இருக்கிற எல்லா சக்தியும் விரயமாயிரும். இவருடைய மனைவி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் வீட்டில் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர் தினமும் தன் மனைவியுடன் உடல் உறவு கொள்வது மூலமாக அந்த மனைவியுடைய மொத்த உயிரையும் இவர் வாங்கிட்டு அடுத்த நாள் மறுபடியும் போய் சாராயம் அடிக்கிறாரு, சிகரெட் பிடிக்கிறாரு. அப்போ கண்ணுக்கே தெரியாம அந்த மனைவிக்கு நோய் வந்துட்டு இருக்கு. இதை யாருமே பார்க்கறதே கிடையாது. எனவே கெட்ட பழக்கம் உள்ள உங்கள் கணவனுடன் நீங்கள் ஒன்று சேரும் பொழுது உங்கள் உயிர் போகிறது என்பதை புரிந்து கொண்டு கணவர்கள் தயவு செய்து போதை பழக்கத்திலிருந்து வெளியே வாருங்கள். கர்ப்ப காலத்தில் பெண்கள் இருக்கும் பொழுது ஆண்கள் போதைப் பொருளை பயன்படுத்தி அந்த மனைவியுடன் ஒன்று சேரும் பொழுது குழந்தை ஊனமாக பிறக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கும் பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள் என்று கூறுவார்கள். அதற்கு காரணம் இதுதான். பெண் நிம்மதியாக சாப்பிட்டு வீட்டில் அமைதியாக இருந்து யோகா செய்து மூச்சு பயிற்சி செய்து மனசுக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்து உயிர் சக்தி அதிகம் செய்து தினமும் ஆணுக்கு கொடுப்பதன் மூலமாக அந்த ஆண் சிறந்த முறையில் வியாபாரத்தை பார்க்கிறார். எனவே எந்த ஆண்களும் உங்கள் வியாபாரத்தை ஒழுங்காக செய்து கொண்டிருப்பீர்கள் செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அதற்கு காரணம் உங்கள் பின்னால் உள்ள உங்கள் மனைவி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொள்ளாத பல ஆண்கள், நான் திறமைசாலி, நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு திறமை இருக்கிறது, எனவே அவர் அவர் மனைவியை மதிப்பதே கிடையாது. ஆனால் அவர் மனைவியை பிரிந்த பிறகு அவர் வாழ்க்கை அதல பாதாளத்துக்கு செல்லும் பொழுதுதான் இந்த உண்மை அவருக்கு புரியும். பல குடும்பத்தில் ஒருவர் தனது துணையிடம் இருக்கும் மொத்த சக்தியை எடுத்துவிட்டு அவர்களுக்கு நோய் வந்த பிறகு அவரை விட்டு விடுகிறார்கள், அவரிடமிருந்து பிரிந்து சென்று விடுகிறார்கள். கிடைக்கும் வரை உயிரை எடுத்துவிட்டு இப்படி அம்போ என்று அவர்களை விடும் பொழுது அவர்கள் நிலைமை மோசமாகி விடுகிறது. எனவே இனி கணவன் மனைவி இருவரில் யாருக்கு நோய் வந்தாலும் அதற்கு இன்னொருவர் பொறுப்பேற்று இருவரும் சேர்ந்துதான் நோய்களை குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். யாருக்கு சக்தி இழந்து விட்டார்களோ மற்றவர் அவர்களுக்கு உதவி செய்து சக்தியை கொடுப்பது கடமை. அதனால் இருவரும் தினமும் தனது உயிர் சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். பொதுவாக தினமும் செலவு மட்டுமே செய்கிறோம், ஆனால் யாருமே சக்தியை சேர்த்துக் கொள்வதே கிடையாது. சக்தி என்பது பணம் போல், சம்பாதிக்கவும் வேண்டும், செலவு செய்யவும் வேண்டும். ஆனால் நாம் செலவு மட்டுமே செய்து கொண்டிருக்கிறோம், சேர்த்து கொள்வதே கிடையாது, சேமிப்பதும் கிடையாது, சம்பாதிப்பதும் கிடையாது. எனவே கணவன் மனைவி இருவரும் தினமும் யோகா, வாக்கிங், எக்ஸசைஸ் போன்ற பயிற்சிகளை செய்து சக்தி அதிகரித்து, தியானம் போன்ற பயிற்சிகள் செய்து சக்தி அதிகரித்து நாம் மற்றவர்கள் கொடுக்க வேண்டுமே தவிர அவரிடமிருந்து பிடுங்கக்கூடாது. அல்லது கொடுக்காவிட்டால் பரவாயில்லை, மற்றவர்களிடமிருந்து பிடுங்காமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. எனவே யோசியுங்கள். நான் பல நோயாளிகளை பார்த்துவிட்டேன். பலருக்கு பல நோய் வரும் பொழுது அவர்களை ஆராய்ந்து பார்த்ததில் இந்த உண்மை புரிந்தது. எனவே இனிமேல் ஒருவருக்கு ஆரோக்கியம் கெட்டுப்போனால் இருவரும் சேர்ந்து சிகிச்சை எடுப்பதின் மூலமாக மட்டுமே குணப்படுத்த முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விரைவில் இது சம்பந்தமாக விளக்கமான ஒரு புத்தகத்தை வெளியிட உள்ளேன். காத்திருங்கள். அந்த புத்தகத்தில் பல ரகசியங்கள் அடங்கியிருக்கும். அநேகமாக இரண்டாயிரத்தி ஐந்தில் அந்த புத்தகம் வெளிவரும் என்று நினைக்கிறேன். அந்த புத்தகத்தில் பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். இப்போதைக்கு உடல் உறவுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் தியானம் செய்துவிட்டு பகலில் முழுவதும் இழந்த சக்தியை சேர்த்துவிட்டு பிறகு உடல் உறவு வைத்துக் கொள்வது மூலமாக ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழலாம். இப்படி உயிரோடு உயிர் கலப்பதிலும் ஆரோக்கியம் உள்ளது என்பதை புரிந்து கொண்டு நாம் உயிரோடு உயிராக கலப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உண்மையில் ஆண்மை குறைவு என்ற நோய் உலகத்தில் கிடையவே கிடையாது. என்னிடம் பல பேர் எனக்கு ஆண்மை குறைவு இருக்கிறது என்று வந்து பார்க்கிறார்கள். பல பல குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் வந்து என் வீட்டுக்காரருக்கு ஆண்மை குறைவு இருக்கிறது என்று கூறுகிறார்கள். சத்தியமாக சொல்கிறேன், அப்படி ஒரு நோய் உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒரு பெண் ஆரோக்கியமாக உடலில் உயிர் சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் நான்கு நாள் சாப்பிடாமல் இருந்தாலும் தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் அவருக்கு அந்த பெண்ணின் அருகே செல்லும் பொழுது ஆண்மை சக்தி உடனடியாக வேலை செய்யும். எப்பொழுது ஒரு ஆணுக்கு ஆண்மை குறைவு என்ற நோய் வருகிறதோ அதற்கு முழு காரணம் அவர் மனைவி தான் ஏற்க வேண்டும். உடலில் சக்தி இல்லாத, உயிர் சக்தி இல்லாத ஒரு மனைவியின் அருகில் செல்லும் பொழுது அந்த மனைவி இந்த ஆணுடைய மொத்த உயிரையும் சக்தியும் உறிந்து விடுவதால் சில காலத்திற்கு பிறகு அந்த ஆணால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போய்விடுகிறது. ஆனால் வெளி உலகத்திற்கு தவறான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுகிறது. உண்மையில் இது சக்தி சம்பந்தப்பட்டது. அதேபோல் பெண்ணுக்கும் பொருந்தும். எனவே இனிமேல் பிராணன் என்றால் என்ன, சக்தி என்றால் என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்யுங்கள். அதை அதிகரிக்க செவி வழி தொடு சிகிச்சையை முழுவதுமாக செயல்படுத்துங்கள். அதற்காக ஆண்மை குறைவு என்ற நோய்க்கு முழுவதுமாக மனைவி என்றும் எடுத்து விடாதீர்கள். அது ஆண்கள் செய்யும் பல தவறான காரியங்களும் போதைப் பொருள்களும் காரணமாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத, ஒரு ஆணுக்கு ஆண்மை குறைவு வரு வருகிறது என்றால் அதற்கு காரணம், முழு காரணத்தை மனைவிதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனைவியிடம் உயிர் இல்லை என்றால், சக்தி இல்லை என்றால், அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது, அவர் வாங்கும் இடத்தில் இருக்கும் பொழுது ஒரு வருடம் இரண்டு வருடத்தில் அந்த ஆணிடம் உள்ள அனைத்து சக்திகளும் அந்த பெண்ணுக்கு சென்று விட்டது. இப்பொழுது அவர் உயிரில்லாத ஒரு நிலைமைக்கு வருகிறார். அப்பொழுது அவருக்கு ஆண்மை குறைவு வருகிறது என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் கணவன் மனைவி யாரிடத்தில் நோய் வந்தாலும் யார் ஆரோக்கியத்தை பாதித்தாலும் இருவரும் சேர்ந்துதான் அதை சரி பண்ண முடியும் என்பதை புரிந்து கொண்டு நோய்வாய்ப்பட்டவர்களை ஒதுக்காமல் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டியது இருவருக்கும் உள்ள கடமை என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழ்வோம். காத்திருங்கள். இது சம்பந்தமாக விளக்கமான ஒரு புத்தகம் விரைவில் வெளிவரும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.